ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க Mahendran எஜுகேட்ஸ் அப்படின்ற சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எந்த ஒரு வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்துட்டு உங்களால் பார்க்க முடியும். இந்த ஒரு வீடியோவில் குடியரசு தினம் பற்றின ஒரு பத்து வரி கட்டுரைகளை தான் இந்த வீடியோவில் எழுதியிருக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோக்கு இப்போவே ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். குடியரசு தினம் ஃபர்ஸ்ட் ஒன், ஜனவரி இருபத்தாறு அன்று குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறது. செகண்ட் ஒன், இந்தியா ஒரு குடியரசு நாடாக மாறிய நாள் இது. தேர்ட் ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறு அன்று இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஃபோர்த் ஒன், இந்த நாளில் புதுடில்லியில் உள்ள இந்திய குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்திய கொடி ஏற்றப்படும். ஃபிஃப்த் ஒன், பிறகு இந்திய இராணுவத்தினர் கொடி மரியாதை செய்வர். சிக்ஸ்த் ஒன், இந்த நாளில் இந்திய ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு செய்தியை ஒளிபரப்புவார். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற அந்த ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. செவன்த் ஒன், குடியரசு தினம் அன்று இந்தியா முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். எய்த் ஒன், மாணவர்கள் பள்ளிகளில் கலந்து கொண்டு குடியரசு தின விழாவை கொண்டாடுவார்கள்.
நைன்த் ஒன், குடியரசு தினம் இந்தியாவின் விடுதலை மற்றும் அதன் அரசியலமைப்பின் முக்கியத்துவத்தை குறிக்கிறது. டென்த் ஒன், இந்த நாள் இந்தியர்களுக்கு பெருமை சேர்க்கும் நாளாக உள்ளது. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு இப்போவே ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். அதையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள்.